வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் 16வது பாடல். பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ? வீரா முதுசூர்பட வேலறியும் சூரா சுரலோக துரந்தரனே. வெற்றிவேல் பெருமானே, சூராதி சூரர்களுக்கெல்லாம் எதிரியாக இருந்து அவர்களை அழித்த, சூரபத்மநாதியர்களையெல்லாம் அழித்த பெருமானே, தேவர்களுக்காக அவர்களுடைய துன்பங்களையெல்லாம் களைந்து அவர்களுடைய பாரங்களை நீயே சுமந்து அவர்களுக்கு இகபர சுக வாழ்வை அளிக்கின்ற பெருமானே, சூராதி சூரனே, நான் இந்த உலக மயக்கத்திலிருந்து விடுபடாமல் மாய வலையில் சிக்கி, மாயை என்ற மாய வலையில் சிக்கி, பாசம் என்ற வலையில் சிக்கி இந்த உலகத்து செயல்களையெல்லாம் பெரிது பெரிது என்று அவற்றில் பேராசை கொண்டு உலைந்து கொண்டே இருக்கின்றேன், உழன்று கொண்டே இருக்கின்றேன். அந்த நிலையை மாற்றி என்னை ஈடேற்றம் செய்ய மாட்டாயா என்று உணர்த்துகின்றார் அருணகிரிநாதர் நமக்காக. ஆசைக்கோர் அளவில்லை, அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் அலைகடல் மீதும் ஆணை செலவே விரும்புவர். ஐம்பொன் மிக வைத்த பேரும் நிஜமாகவே ரசவாதம் செய்யவே விரும்பி இன்னும் மாண்டு போவார்கள் என்று பழம்பாடல் பாடுவது போல, குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவர் கொட்பினுள் அடைந்த இப்பாச நெஞ்சினை ஈடேற்றுவாய் முருகா என்று கந்தர் அலங்காரத்திலே அருணகிரியார் பாடுவது போல, நம்முடைய நெஞ்சத்தில் இருக்கின்ற பாசங்களையெல்லாம் விரட்டி அதிலேயே உழன்று கொண்டு இருக்காமல், சுழன்று கொண்டு இருக்காமல் நம்முடைய வாழ்க்கை பயனுள்ளதாக அமைய வேண்டுமானால் அவன் அருளை, அவன் திருவடியை பற்றி கொள்ள வேண்டும். இப்படியே நான் உழன்று கொண்டே இருந்தால் எதற்கும் நன்மையற்றவனாக, உதவாதவனாக இருந்து விடுவேனே முருகா, என்னை கரையேற்ற வேண்டும் என்று வருந்தி வேண்டுகின்றார் அருணகிரிநாதர். எல்லாம் எனது செயல், எனது செயல் என்று இருந்த நிலை மாறி வருவது வருக, போவது போக, எல்லாம் உன்னால் நடக்கின்றது என்ற செயல் மனம், அதாவது அந்த நிலையான மனம் எனக்கு அந்த மனோநிலை வாய்த்துவிட்டால் ஏதேது சிந்தித்திருந்தாலும் ஏதேது சொன்னாலும் ஏதேது செய்திருந்தாலும் எல்லாம் நினது செயலே என்று உணர்கின்ற நெஞ்சம் வந்துவிட்டால் அப்பொழுது நீ இந்த உலக பாசங்களிலிருந்து என்னை ஈடேற்றுவாய் என்று நான் உணர்ந்து கொண்டேன் பெருமானே என்று அடியார்களுக்கு உபதேசம் செய்து நீங்களெல்லாம் அவனுடைய திருவடிகளை கருணாகரனாக தேஜோமயானந்தனாக ஆதியும் அந்தமெல்லா அரும்பெரும் சோதியாக அண்ணாமலைப் பெருமான் நின்றது போல கனகசபையிலே இருக்கின்ற அரசைப் போல முருகப்பெருமான் நமக்கு வழிகாட்ட இருக்கின்றான். அவன் திருவடியை பற்றி கொள்ளுங்கள் என்பது போல நமக்கு உபதேசித்து இந்த பாடல் வழியே நம்மையும் இறைவன் நன்றாக ஆட்கொள்ள வேண்டுமானால் அவன் திருவடியைப் பற்றி அவன் புகழ் பாடுங்கள். பாடுகின்ற பொழுது முருகன் அருள் முன்னின்று காக்கும் என்பதை உணர்த்துகின்றார் அருணகிரிநாதர். பாடல்: பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத்தகுமோ வீரா முதுசூர்பட வேலறியும் சூரா சுரலோக துரந்தரனே என்பது பாடல். நாளையும் வளரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.